ஹாய் ஹனீஸ், இப்போ நாம் கதை கேட்குற நேரம். இன்னைக்கு ஒரு கதை சொல்லலாமா? நீங்கள் கேட்குறீங்களா? ஓகே. ஒரு ஊரில் ஒரு பாட்டி இருந்தாங்க. அவங்க தினம் வடை சுட்டு விற்பாங்க. அதுதான் அவங்களுடைய தொழில். ஒரு நாள் தூரமாக இருந்த ஒரு மரத்தில் காக்கா பார்த்துக்கிட்டே இருந்தது. எல்லாரும் வந்து இதை சாப்பிட்டுட்டு போகிறாங்களே, இந்த பண்டம் எப்படி இருக்கும், அந்த ஃபுட்டு, ஓகே, இந்த அது எப்படி இருக்கும், நம்ம சாப்பிட்டு பார்க்கணுமே அப்படி தோணுச்சாம். சரி, பார்த்துக்கிட்டே இருந்தது. அப்போ பாட்டி கொஞ்சம் வேலையாக திரும்பி வேறு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த காக்கா நைஸாக போய் ஒரு வடையை எடுத்துகிட்டு வந்துடுச்சு. அங்கேயே இருந்தால் பாட்டி கொம்பு எடுத்து அடிச்சிருவாங்க இல்லையா, அதனால் தூரமாக பறந்து போய் ஒரு மரத்தில் வச்சுக்கிட்டு சாப்பிட்லான்னு பார்க்கும்போது ஒரு நரி அந்த பக்கம் வந்தது. அது காக்கா வாயில் வடை வச்சுட்டு இருக்கிறத பார்த்துச்சு. அந்த நரி என்ன பண்ணுச்சு, இது என்னவோ சாப்பிட்ற பொருள் வச்சுருக்கு, அதை நாம் எப்படியாவது வாங்கிக்கணும் அப்படின்னு. அப்போன்னா நரினா ரொம்ப ட்ரிக்கி தானே, உள்ள நரி ட்ரிக்கி இல்லையா, அதனால் ஒரு ட்ரிக் பண்ணலாம் அப்படின்ட்டு அது வந்து காக்கா கிட்ட ஃப்ரெண்டாக, காக்கா காக்கா ஃப்ரெண்டு தானே நீ, அதனால் நீ எனக்கு ஒரு பாட்டு மட்டும் பாடு போதும், நீ பாடினா ரொம்ப நல்லா இருக்குன்னு இந்த இடத்துல எல்லாரும் சொல்கிறாங்களே, நான் அதை கேட்கணும் அப்படி சொல்லிச்சான். உடனே காக்காவுக்கு ஒரு நிமிஷம் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நம்ம பாட்டு அவ்வளோ நல்லா இருக்கா, அப்போனா நம்ம பாடணும் அப்படின்ட்டு உடனே அந்த வாயில் வடை இருக்கிறத மறந்து போய் கா கா கான்னு அழகாக கத்துச்சான். உடனே வடை கீழே விழுந்துருச்சு, நரி தூக்கிட்டு போயிடுச்சு. காக்காவுக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சான். நம்ம எத்தனை நாள் கஷ்டப்பட்டு கவனித்து ஒரே ஒரு வடை எடுத்துகிட்டு வந்தால் இந்த நரி நம்மளை இப்படி ஏமாற்றிட்டு போயிடுச்சு அப்படின்ட்டு. அப்போ தான் அதுக்கு தோணுச்சான், நாம் யாரையாவது ஏமாற்றினா நம்மளை யாராவது ஏமாற்றிடுவாங்க, அதனால் நாம் இனி யாரையும் ஏமாற்றக்கூடாது அப்படின்ட்டு மறுபடியும் பாட்டிக்கிட்டேயே போய் தூரமாக இருந்து கூப்பிட்டுதான். பாட்டி கோவம், இது வடை எடுத்து போ வந்திருக்குன்ட்டு அடிக்க வராங்க. அப்போவும் காக்கா சொல்லிச்சான், அக்கா அக்கா அது பாட்டின்னு கூப்பிடல, அது எப்படி கூப்பிடுது? அக்கா அக்கா. அந்த பாட்டி பேர் அக்கம்மா. அதனால் இது அக்கா அக்கா அப்படின்னோடனே இது என்னடா அது திருப்பி திருப்பி கூப்பிடுது அப்படின்ட்டு பார்த்தாங்களாம். அக்கா அக்கா, நீங்கள் இந்த செய்கிற இந்த வடை ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. அதை சாப்பிட்டு பார்க்கணுன்னு எனக்கும் ஆசையாக இருந்தது. அதனால் நான் இதை ஒன்றே ஒன்று எடுத்துகிட்டு போனேன். ஆனால் ஒரு நரி என்கிட்ட இருந்து ஏமாற்றி எடுத்து பறிச்சுட்டு போயிடுச்சு. அதனால் இனிமேல் நான் உங்களை ஏமாற்றி எதுவும் எடுக்க மாட்டேன். உழைக்காமல் சாப்பிட்றது தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், ஏமாற்றக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு நான் ஏதாவது ஒரு உதவி செய்கிறேன், அதுக்கு பிறகு எனக்கு ஒரே ஒரு வடை மட்டும் கொடுங்க போதும் அப்படி கேட்டுதான். நீ என்ன உதவி செய்வ எனக்கு அப்படின்னு கேட்டுதான் பாட்டி. யார்? அந்த அக்கம்மா பாட்டி. அதுக்கு நான் காஞ்ச சுள்ளிகள், சுள்ளின்னா இந்த மரத்துலேருந்து விழுது இல்லையா, அந்த கிளைகள் சின்ன சின்னதாக இருக்கும் இல்லையா, அது பேர் சுள்ளி. காஞ்சிருக்கும் அது. அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நான் எல்லா இடத்துலையும் பறந்து போய் பார்த்து எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அது உங்களுக்கு அடுப்பு எரிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அதுக்கு பிறகு நீங்கள் எனக்கு ஒரே ஒரு வடை கொடுக்குறீங்களா அப்படி கேட்டுதான். சரி செய் அப்படின்ச்சான். மறுபடியும் பறந்து போய் எல்லா இடத்துலையும் அதுக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ சுள்ளிங்களெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அக்கா அக்கா அப்படி கத்துவான். உடனே பாட்டி ஒரு வடையை எடுத்து தூரமாக வைப்பாங்க. அந்த காக்கா அதை எடுத்துக்கிட்டு போய் சந்தோஷமாக சாப்பிடும். இந்த கதையிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறது? முதல்ல நாம் ஒருத்தரை ஏமாத்தினா நம்மளை இன்னொருத்தர் ஏமாற்றுவாங்க. அதனால் யாரையும் நாமளும் ஏமாற்றக்கூடாது, அதே மாதிரி நம்மளையும் யாரும் ஏமாற்றக்கூடாது. அது மட்டும் இல்லை, நல்லவங்களை ஏமாற்றினா கெட்டவங்க நம்மளை ஏமாற்றிடுவாங்க. நல்லவங்களை ஏமாத்துறது எவ்வளவு தப்போ அதை விட ரொம்ப அசிங்கம், அவமானம் கெட்டவங்க கிட்ட ஏமாறுறது. ஏமாறுறது ரொம்ப ரொம்ப அவமானம், அசிங்கம். அதனால் யாரையும் நாமளும் ஏமாற்றக்கூடாது, நாமளும் யார்கிட்டையும் ஏமாறக்கூடாது. ஒன்றாச்சும். ரெண்டாவது, உழைக்காமல் சாப்பிடக்கூடாது. எது சாப்பிட்றதா இருந்தாலும் உழைச்சி சாப்பிடணும். நம்மளுக்கு கிடைச்ச பொருளில் கொஞ்சமாவது உழைக்கக்கூட முடியாமல் இருக்காங்க இல்லையா, உழைச்சி சாப்பிடக்கூட இயலாமல் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு நாம் சாப்பிடணும். அதனால் இப்போ பார்த்தீங்களா, காக்கா அந்த சுள்ளியெல்லாம் பொறுக்கி எடுத்துன்னு வந்து பாட்டிக்கிட்ட கொடுத்துட்டு அப்புறமா வடையை வாங்கி சாப்பிடுது. இப்போ அது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
அப்போ நாமளும் இந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம மனசும் சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் பெரியவங்க நீதி கதைகள் சொல்லி நாம் எப்படி வாழ்ந்தால் நம்மளுக்கு மனசு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அதனால் பெரியவங்களையும் நாம் மதிக்கணும். சரியா? உங்களுக்கு புரிஞ்சதா? ஓகே.